வணக்கம். கோனேரி கோன் கோட்டை மீட்பு போராட்டம் அப்படிங்கிற பேரில் அண்ணன் சீமான் அவர்கள் நடத்திய ஒரு மாபெரும் போராட்டம். நம்முடைய தமிழர் இனத்தால் கட்டப்பட்ட ஒரு மாபெரும் கோட்டை மராட்டிய இனத்திற்கு தாரை வார்க்கப்படுவதை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் அண்ணன் சீமான் போராட்டம் பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்ட கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சலசலப்பு, மழை, பயங்கர மழை. அந்த மழையிலையும் குழந்தைகளோடு இன்னும் சொல்லப்போனால் ஒரு நம்முடைய கட்சி வேட்பாளர் அபிநயா அவர்கள் பிள்ளைதாச்சிம்பாங்க இல்லையா, நிறைமாத கர்ப்பிணி அதில் வந்திருந்ததை கூட பார்க்க முடிஞ்சுது. அவங்க கூட மழைக்கு எங்கேயும் ஒதுங்கலை. அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவரும் மக்கள் கூட்டிகிட்டு வந்துடைய தங்களுடைய மழலை செல்வங்கள் எல்லாமே கலையாமல் ஒரு சிலர் தான் குடை பிடிச்சிருந்தாங்க. ஒரு சிலருக்கு அந்த பிளாஸ்டிக் பை அப்படிங்கிற அந்த கவர் வழங்கப்பட்டது, அதை மாட்டிக்கிட்டாங்க. அப்படி எந்த ஒரு மழை இடி மின்னலுக்கும் அஞ்சாமல் மக்கள் அதில் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அண்ணன் பேசும்போது திடீர்னு அண்ணன் கீழே வேகமாக இறங்குனாங்க. வேகமாக இறங்கும்போது ஏதோ மழை பெஞ்சதுனால ஏதாவது ஒரு ஆபத்தோ இல்லை தனக்கு எதிராக ஏதோ ஒரு ஆபத்து வந்ததை உணர்ந்த அண்ணன் கீழே குதிச்சாங்களோ அப்படின்னு தான் முதல்ல என்ன தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, இந்த திமுக சன் டிவி நியூஸ் நடத்துகின்ற இந்த அள்ள கைகளோட அக்கப்போர் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதில் நிறைய விமர்சனங்கள். ஒரு தலைவன் இறங்கி போகலாமா, அது ஒரு தலைவன் வந்து அப்படி தன்னுடைய கட்சிக்காரனையே அப்படி தள்ளலாமா, அடித்து விட்டார், நொறுக்கி விட்டார், கோபப்படலாமா அப்படின்னு பல தரப்பட்ட விமர்சனங்கள். எதுக்கு தேவையில்லாமல் அண்ணன் முதல்ல இறங்குனாங்க அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் உண்மையான சம்பவம் என்னன்னு கேள்விப்படும் போது அண்ணன் இறங்கலைன்னா இந்த அலம்பிகள், இந்த அலப்பறைகள் கடைசி வரைக்கும் அண்ணன் அதில் தொந்தரவு பண்ணிட்டு நின்றுருப்பாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க விதமாக தான் அண்ணன் எடுத்த உடனே அதை செஞ்சது ரொம்ப நல்லது அப்படின்னு பட்டது. பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளருங்கிற போர்வையில் இந்த சன் டிவிக்காரங்க அண்ணனை வந்து பேசுகிறத வந்து சிதிலமடைய வைக்கணும், அதை வந்து ஒரு தொய்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சலசலப்பை உண்டாக்கணும். ஒரு கட்டுக்கோப்பாக நடந்துகிட்டு இருக்கு, மழையிலையும் இவ்வளோ தூரம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ இதில் எதையாவது ஒன்றை கொண்டு வந்து ஒரு குளத்தை வந்து குழப்பி விடணும், குழம்புன குட்டையில் மீன் பிடிக்கலாம் அப்படின்ட்டு வந்து 1 to 1 நீங்கள் இது என்கிட்ட பேசணும் அப்படின்னு அண்ணன் பேச ஆரம்பிக்கும் போகும்போது எந்த அண்ணன் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டார், பயப்பட மாட்டார். உலக வரலாற்றிலேயே அதிகமாக பத்திரிகையாளர்களை சந்திப்பது, கேட்கிற கேள்விகளுக்கு பதிலளிப்பது, இன்னும் கேள்வி இருக்கான்னு கேட்டுட்டு போகிற ஒரே ஆள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். சிலர் மாதிரி ஹிஹின்னு பல்லா காட்டிட்டு ஓட மாட்டார், சிலரை மாதிரி துண்டு சீட்டில் தவக்கடா அவக்கடா அப்படின்ட்டு எருமக்கடான்னு பேசிட்டு போகிற ஆள் கிடையாது. இப்படி சகஜமாக பத்திரிகையாளர்களை தின நிகழ்வு போல அன்றாடம் டே டு டே ஆக்டிவிட்டிஸ்பாங்க இல்லையா, தன் வாழ்க்கையில தினசரி என்னென்ன பழக்க வழக்கங்கள் சீராக ஒருத்தர் செய்வாங்களோ அதெல்லாம் ஒன்று ஆகிவிட்டது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அண்ணனை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் அவர் பயந்து ஒதுங்குறவர் கிடையாது. நீ வேணும்னு அவர் பேசும்போது அவரை வந்து அதில் கூட்டத்தில் கிளம்பிட்டு இருக்க, போட்ட டாஸ்மாக் விற்கிற டாஸ்மாக் அப்படி, போட்ட சரக்கு அப்படி, உள்ளே போன கருணாநிதி அப்படி இல்லையா, அப்படிதான் இருக்கும். ஆனால் இது என்ன, ஏற்கனவே பத்திரிகையாளர்கள்னு ஒரு வரிசை ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கே போகாமல் நான் முன்னாடி தான் வந்து எடுப்பேன்னு சொன்னது தான் நம்முடைய கட்சியின் பாதுகாவலர்கள் முடியாது, நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லி அதில் வந்து தள்ளுமுள்ளி ஏற்பட்டு அதுக்கு பிறகு தான் பெரிய அரைக்கூவல் விடுக்கிறாரு, 1 to 1 பேசுங்க அப்படின்ட்டு. 1 to 1 பேசுறதுக்கு நேரங்காலம் தெரியாத மூதேவிங்க தான் பத்திரிகையாளர் இதில் இருக்குது அப்படிங்கிறது அதை விட பெரிய அதிசயம். அப்போது அண்ணன் இந்த சம்பவங்களெல்லாம் கேள்விப்படும் போது அண்ணன் கோவப்பட்டது நியாயமானது தான். யாருக்காக இருந்தாலும் எல்லா உணர்ச்சிகளும் கொண்டவன் தான் மனிதன். அது தலைவனுக்கும் இருக்கும். தலைவன் கோபப்படலாமா, தலைவன் குதிக்கலாமா, தலைவன் ஓடலாமா அப்படின்னா தலைவன் வந்து ஜட மாதிரி நிற்கணுமா? தலைவனுக்கு உணர்ச்சியே இருக்காது. தலைவனுக்கு வந்து அழுக உணர்ச்சி வராது, சிரிப்பு உணர்ச்சி வராது, பேச உணர்ச்சி இருக்காது, எதையும் புரிஞ்சு கிரகிக்கக்கூடிய உணர்வு இருக்காது, கோபப்பட ஒரு உணர்வும் இருக்காது. பல வகையான உணர்வுகளில் ஒரு வகையான உணர்வு கோப உணர்வு. அது எங்கே காட்டணுமோ அங்கே காட்டணும். கட்சியே கோப உணர்வுல உருவாக்கப்பட்டது தான். கட்சியே தமிழினம் அழிக்கப்பட்ட அந்த வலியிலே வேதனையிலையும் கோபத்தின் உச்சத்துல கோப வலியில ஆரம்பிச்சது தான். அந்த உணர்வை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டது தான் நாம் தமிழர் கட்சி. அப்படிப்பட்ட கட்சிக்கு தலைவனாக இருக்கின்றவன் ஒரு அசம்பாவிதம், ஒருத்தன் வந்து தேவையில்லாமல் சிலம்பிக்கிட்டு இருக்கான், அதுவும் தன்னுடைய பாதுகாவலர்கள்ட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான். தன்னுடைய கட்சியில ஒரு சலசலப்பை உண்டாக்கணும், கட்சி உறுப்பினர்கள் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறதோட தன்மையே மாத்திரம் அப்படிங்கும்போது அவர் கோபத்துல போய் முதலே போய் நின்னதுனால அது அடங்குச்சு. இதே இது பாருங்க, அவர் பொறுத்துட்டு போய் எப்பவுமே உள்ள போன கருணாநிதி பேச சொல்லுதுன்ட்டு விட்டுருவாரு குடிகாரன் எவரா பேசினா. ஆனா இங்க தள்ளு முள்ளு நடக்குது. தள்ளு முள்ளு நடக்கும்போது மேடையில அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருந்தாருன்னா அங்க அடிதடியில போய் அது முடியும். அவர் போய் நின்னனாலதான் அந்த காவல்துறை அப்புறம் வந்து அதை அப்புறப்படுத்தி அது வந்து சீர்நிலைக்கு வந்தது. இல்ல அவன் எவனோ என்னத்தையும் பண்ணிட்டு போறான்னா இறுதி வரைக்கும் இல்லை, அது அடுத்த பாயிண்ட்ல அது வந்து சண்டையில தான் போய் முடியும், அடிதடியில தான் போய் முடியும் அப்படிங்கிறது புரிய வருது. அதனால கோபம் ரௌத்திரம் பழகுனா தேவையான இடத்துல அந்த ரௌத்திரத்தை காட்டுறதும் கோபத்தை காட்டுறதும் நியாயமான ஒண்ணுன்னு தான் மனசுக்கு படுது. இப்படி வந்து தமிழர்களுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் அடையாளங்களை அழிக்கும் முயற்சியில ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஈடுபடுவதை எப்படியாவது தவிர்க்கணும், நம்முடைய அடையாளத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு உயிரை கொடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் போராடிட்டு வந்தா கூட்டங்களா போட்டு அதை உணர்வுகளை தமிழ் மக்கள்கிட்ட கடத்தினா இங்க ஒரு கூட்டம் சிரிப்பா சிரிச்சிட்டு இருக்குது. அதாவது திருமாவளவன் அண்ணன் அவர்கள் இவ்வளவு அற்பமா சொற்ப பணத்துக்கு தன்னை அற்பமா மாத்திக்குவார்னு கனவுலேயே நினைக்கல. ஏதோ ஒரு பதவி ஆசையில எவ்வளோ எம்பி ஆயிரும் இல்லை எம்எல்ஏ ஆயிரும்ங்கிற ஆசையில திமுக கட்சிக்கிட்ட ஒரு அதிமுகவுக்கு போறீங்க, அப்புறம் திமுகவுக்கு போறீங்க, இப்படிலாம் மாத்தி மாத்தி தாவி தாவி குதிச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுடைய பதவிக்காக, பதவியில இருந்து ஏதோ உங்க மக்களுக்காக ஏதோ செய்ய போறீங்க அப்படின்னு நினைச்சா, இல்லை இல்லை அப்படியெல்லாம் நீங்க நினைச்சிடாதீங்கிற உண்மை வந்து உங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் தெரியுது. நீங்க பதவியில இருந்து உங்களுடைய மக்கள், எந்த மக்கள் பிதுக்கப்பட்டார்கள், நசுக்கப்பட்டார்கள், இந்த திராவிட கட்சிகள் நம்மளை வந்து வாழ விடாது, நம்மளை வந்து நமக்கு சமூக அநீதி தான் இது இழைக்குது, நீதியெல்லாம் தரல அப்படிங்கிறத உணர்ந்து உங்களுடைய இன மக்களுக்காக, குறிப்பிட்ட சமூகத்துக்காக, இந்த சமூகத்தை என்னை விட்டா காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லைன்னு கட்சி ஆரம்பிச்சு வந்து நீங்க திருப்பி எந்த கட்சிகள் உங்களை நசுக்கிச்சோ, எந்த கட்சி உங்களை வந்து அவமானப்படுத்துதோ, எந்த கட்சி உங்களுடைய இனத்தை வந்து ஓரங்கட்டி வச்சுதோ அதே கட்சிகளோட மாத்தி மாத்தி கூட்டணி வச்சுட்டு ஒருவேளை அந்த கூட்டணிகளில் போய் நல்லது செஞ்சிருவீங்கன்னு பார்த்தா அந்த கூட்டணி செய்கின்ற அத்தனை அட்டூழியங்களுக்கும் உறுதுணையாக இருக்கிறதோட அதுக்கு மகா உருட்டுகளையும் மகா முட்டுகளையும் கொடுத்துட்டு இருக்குங்கிறது ரொம்ப அற்பத்தனத்தை காட்டுது. இவ்வளோ தூரம் ஒரு பதவிக்காகவும் கைமாறப்படும் பெட்டிகளுக்காகவும் நீங்கள் இவ்வளோ தூரம் தரந்தாழ்ந்து இறங்குவீங்களா அப்படின்னு. ஏன்னா அண்ணன் உங்களுடைய பிறந்த நாளுக்கு அவ்வளோ உங்களை குறித்த மனவேதனைகள் அவருக்கு உண்டு. ஏன்னா ஒரு அண்ணனாக இருந்து உறுதுணையாக இருக்க வேண்டியவர் மற்றவங்க தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் எள்ளி நகையாடுறதையும் அவமானப்படுத்துறதையும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்காரே, கண்டிக்க மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற வருத்தம் இருந்தாலும் எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளையும் அவரை எதுவும் சொல்லக்கூடாது, எதுவும் அவமானப்படுத்துறபடியாக பேசாதீங்க, நம்முடைய எதிரி திமுக தான், அதை வந்து கருத்தியலால் என்ன அடிக்க முடியுமோ அடிங்க அப்படின்னு அறிவுரை கூறுறதோட பிறந்த நாளில் எதையும் மனசில் வைக்காம பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறாரு. ஆனால் அண்ணன் திருமாவளவன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு எச்சை காசுகளுக்காக, எச்சை எலும்பு துண்டுகளுக்காக அலைகின்ற ஒரு திமுகவின் யூடியூப் ஹைனாக்கள் கூட்டத்தில் உட்கார்ந்துக்கிட்டு அவர்கள் உங்களை வாழ்த்தும் நோக்கத்தோடு அமைக்கப்பட்ட அந்த பிறந்தநாள் மேடையில் இன்னொருவரை பேசி தூற்றுவதை ரசித்து கொண்டுட்டு இருக்கேன். இதுதான் உங்களுடைய பிறந்தநாள் பரிசு. அண்ணன் சீமான் அவர்களை திட்டுவதும், அண்ணன் சீமான் அவர்களை எகத்தாளம் பண்ணுவதும், அவமானப்படுத்துவதும், அவர் செய்கின்ற நற்செயல்களை திரித்து பேசுவதும், இது அதை பார்த்து ரசிக்கிறது தான் உங்களுக்கு சிறந்த பரிசா தெரியுதா அப்படின்னு நமக்கு தோணுது. ஒரு எப்பா இது பிறந்தநாள் விழா, என்னுடைய பிறந்தநாள் விழாவில் என்ன குறித்து நான் எதுக்காக கட்சி ஆரம்பித்தேன், நான் கட்சிக்காக என்ன செய்கிறேன்னு ஏதாவது இருந்தால் அதை பற்றி பேசுங்க. ஒருவேளை அதெல்லாம் இல்லைன்னு உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இந்த ஆள் சீட்டுக்கும் நோட்டுக்கும் திமுக கிட்ட நம்மளை போலவே தொங்கு சிறையாக தொங்கிட்டு இருக்க ஆள். எப்படி நாம் திமுக இருந்து வருமானம் வாங்கிட்டு யூடியூப்ல உட்காந்து சீமான் அவர்களை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி புரணி பேசிகிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி சீட்டுக்கும் நோட்டுக்கும் கோடிக்கணக்கான நோட்டுகளுக்காக விலை போகிற ஆள் இவர், எதுவும் இவருக்கு இனத்துக்காக எதுவுமே செய்யலை, பதவியை வாங்கினதான் மிச்சம் அப்படிங்கிறது தெரிஞ்சனால உங்களை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் தான் அண்ணன் சீமான் அவர்களாக வம்பிழுக்கிறார்களான்னு தெரியலை. உங்களுடைய பிறந்தநாள் விழாவில் ஒரு அம்மா பேசுகிறாங்க. அந்த அம்மா வந்து அடங்கமறு, திமிரியேழு, திருப்பி அடி, அத்துமீறு அப்படின்னு இதுதான் உங்கள் தாரக மந்திரங்கிறாங்க. இந்த தாரக மந்திரம் செத்து வருஷங்கள் பல ஆச்சு. நீங்கள் திமுகவுக்கு அடங்கியே போறீங்க. தூய்மை பணியாளர்கள் உங்கள் இனத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் செய்கின்ற இந்த வேலை, இந்த பணிக்கு அவர்கள் தான் வாராங்க, அவங்கள விட்டால் வேற நாதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டுமே வந்து உவகையோட செய்கின்ற இந்த வேலையை அவங்க தங்களுடைய உரிமைக்காக போராடியதில் மானபங்கப்படுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இரண்டு சமூக ஆர்வலர்கள் அடி அடின்னு அதாவது சொர்ணாக்களால் அடிக்கப்பட்டு துவைக்கப்பட்டு ஆண்கள் கூட பாலியல் ரீதியாக துன்பப்படுத்தப்பட்டு இவ்வளவு காயங்களோடும் அவலங்களோடும் பேருந்துகளில் ஏற்றப்பட்டு அடைக்கப்பட்டு உங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடும் ஒரு பெருங்கூட்ட மக்கள் அவதிப்படும் போது நீங்கள் உட்காந்துட்டு என்ன சொல்றீங்க? பணி நிரந்தரம் ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு போறீங்க. இங்கே எங்கே நீங்கள் அடங்க மறுத்தீங்க? அடங்கியே போயிட்டீங்க திமுகவுக்கு. இந்த ஒற்றை வார்த்தையில அடங்கியே போயிட்டீங்க. அடுத்து அத்து மீறுங்கிறீங்க. இத்தனை கொடுமைகள் நடக்கும்போது இந்த இனத்திற்கான தலைவன்னு மார்த்தட்டி கொள்ளும் நீங்கள், உங்களை சார்ந்தவர்கள் வன்னிக்குட்டி பன்னிக்குட்டி எல்லாருமா சேர்ந்து இதுக்கு எவ்வளோ பெரிய போர்க்குடி தூக்கி திமுகவுக்கு எதிராக அத்து மீறி இருக்கணும். எங்க அத்து மீறினீங்க? ஏழு அப்படிங்கிறீங்க. அங்க காவல்துறையை மக்களை திணற திணற அடிச்சு துவைச்சி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. திமிரி எழ வேண்டிய நீங்க திமிரவே மாட்டுங்கிறீங்க. அடுத்தது திருப்பி அடிங்கிறீங்க. இந்த திமுக நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு ஒன்று உண்டுனா நாங்கள் திருப்பி அடிப்போம் அப்படின்னு வீரமாக திருப்பி அடிக்காம அண்ணன் சீமானை உட்காந்து அடிச்சிட்டு இருக்கீங்க. சரி, அண்ணன் சீமான் அவர்களை ஏதோ சொல்லிட்டு போறீங்க, அது உங்களுக்கு ரசனையா இருக்கு, சிரிச்சிட்டு போறீங்க. ஆனால் உங்களுடைய கூற்று, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த இது வாக்குமூலம் என்னவா இருக்குது? தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. பணி நிரந்தரமாக்குனா காலங்காலமாக இந்த மக்கள் தான் அப்புறம் இந்த வேலைக்கு நான் ஆயிடுவாங்கன்னு. ஐயா, நீங்கள் நிரந்தரம் ஆக்குனாலும் ஆக்காட்டியும் இந்த மக்களை தவிர வேற யாரும் போக மாட்டாங்க. ஐயா திருமாவளவன் அவர்களே, இப்போ இதை வந்து அரசு பணி ஆக்குன உடனே அப்படியே அரசு பணி அப்படின்னு ஓடி வந்து அனில் அம்பானி வீட்டு பிள்ளைகளும் அதானி வீட்டு பிள்ளைகளும் இல்லை இந்தியாவிலே டாப் 10 பணக்கார பட்டியலில் வரக்கூடிய வீட்டு பிள்ளைகளும் வந்து இந்த பீயையும் மலத்தையும் அள்ளிட போகிறதில்ல. நீங்கள் அரசு பணியாக்குனாலும் இந்த மக்கள் தான் வரப்போகிறாங்க. இவங்களை விட்டால் வரதுக்கு நாதியே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த குறிப்பிட்ட மக்களுடைய தலைமுறைகள் கூட இதில் வர்றதில்லை. ஓரளவுக்கு படிச்சிடுறாங்க, ஓரளவுக்கு நல்ல வேலைகளுக்கு போகிறாங்க. இந்த உத்தியோகத்துக்கு நாங்கள் வரல, இது ஒரு வேலையா அப்படின்ட்டு அவங்க ஒதுங்கி போகிறாங்க. படிக்காமல் இந்த தலைமுறையின் அம்மாக்கள், அத்தைகள், சித்திகள், பாட்டிகள் தான் இந்த வேலையை செய்ய வராங்க. தாத்தாக்கள், மாமாக்கள், இந்த மாதிரி இந்த தலைமுறைக்கு முந்தைய தலைமுறை தான் வேற வழி இல்லாமல் இதில் வருது. இது நம்மளுடைய வயிற்று பிழைப்பாக்காவது வந்துட்டு போட்டால் நம்மளுடைய பிள்ளைகளையாவது ஒரு வகையில் படிக்க வச்சிடலாம்னு நினச்சி தான் வராங்க. ஆனால் நீங்கள் இப்போவும் திமுகவுக்கு ஒரு முரட்டு முட்டு கொடுக்குற விதமாக எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் அடங்க மறுத்திருக்க வேண்டாமா? நீங்கள் அத்து மீறி இருக்க வேண்டாமா? நீங்கள் திமிரி எழுந்திருக்க வேண்டாமா? திருப்பி அடிச்சிருக்க வேண்டாமா? எதையுமே செய்யாமல் உங்களுக்கு வலியை தந்தவர்கள்ட்டையே சிரித்து பேசி மகிழ்ந்து அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கிற விதமாக நீங்கள் வந்து வார்த்தைகளை விடுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ அற்பத்தனமான அரசியல் பண்ணுறீங்க, எவ்வளோ அற்பனம் ஆயிட்டீங்க அப்படிங்கிறது தான் இதில் நான் சொல்ல வரேன். இதை விட கொடுமை என்னன்னா, ஆர்கே நகர் எம்எல்ஏ அவர்கள் வந்து ஆய்வுக்கு போகிறாங்க. ஆய்வுக்கு போகும்போது அது அவருடைய தொகுதியில் அவர் எம்எல்ஏ வானார்லையே அந்த ஆர்கே நகரில் ஆய்வுக்கு போகிறாராமா. இவங்க பெரிய ஆய்வு பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று ஒரு பசப்பு நாடகம் ஒன்று நடத்துவாங்க இல்லையா, போகிறாங்க. அங்கே போகும்போது பெண்கள் கேட்குறாங்க, எங்களுக்கான உரிமை தொகை எங்கே அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் கூக்குரல்கள் பயங்கரமாக வரும்போது நீங்கள் அந்த கூட சென்ற புத்திசாலி கேட்குறாரு, நீங்கள் வீடு கட்டி பங்களா கட்டி ஆஹோ ஓஹோன்ட்டு உதயநிதிக்கு டஃப் கொடுக்குற மாதிரி நீங்கள் வாழ்றீங்க, அதனால உங்களுக்கெல்லாம் கிடையாது. நாங்கள் என்ன கிருத்திகா உதயநிதிக்கு 1000 ரூபாய் கொடுக்கவா செய்கிறோம், துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கவா செய்கிறோம், அது மாதிரி நீங்களும் அவங்களோட ஒருபடி மேலே நீங்கள் பயங்கரமாக பங்களாவோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அட்டவணை எடுத்து பார்த்தா நிரூபிக்க முடியும், கார் உள்ளவங்களுக்கு, சொந்த வீடு உள்ளவங்களுக்கு இந்த உதவித்தொகை போகலையா? அத்தனை திமுக காரங்களுக்கும் இந்த உதவித்தொகை போகுது. அரசு பணியில இருக்கிறவங்களுக்கே இந்த 1000 ரூபாய் உதவித்தொகை போகுது. இதெல்லாம் எந்த கணக்கில் கொண்டு போய் சேர்ப்பீங்க? சரி, இதெல்லாம் கேள்விகள் கேட்ட உடனே எபனேசர் எம்எல்ஏ அவர்கள் எங்கே போனாலும் இந்த மக்கள் மெண்டல் மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறாரு. மெண்டல் உண்மையிலே திருடர்களுக்கு வாக்களித்த இந்த மக்கள் மெண்டல் தான் தான் இருக்க முடியும். கொள்ளையர்களுக்கு மீண்டும் மீண்டும் மாறி மாறி அதிமுக கொள்ளையருக்கும் திமுக கொள்ளையருக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு உங்களை அரியணை ஏற்றி அழகு பார்க்குறாங்க இல்லையா, கண்டிப்பாக இவங்க கிறுக்கு பிடிச்சவங்களா தான் இருக்க முடியும். உங்களையெல்லாம் நீங்கள் எல்லாம் இவ்வளோ தூரம் நசுக்கி பிதுக்கி எல்லாத்தையும் தனியார் மயமாக்கி தனியார்கள்ட்ட இருந்து வாங்கி அதில் உங்கள் வயிற்றை நிரப்பிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ஆடம்பர வாழ்க்கையும் சொகுசு வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு ஓட்டுக்கு பணத்தை வாரி இறைச்சி திருப்பி இந்த பதவியில் வந்து உட்காந்துடலாம் அப்படிங்கிற ஒரு இதோட மக்களை போட்டு பிழிஞ்சு பாடாப்படுத்தி எடுக்கிறீங்கன்னு தெரிஞ்சும் இன்னும் உங்களுக்கு ஓட்டு போட்டாலும் சரி, இல்லை அதிமுகக்கே திருப்பி ஓட்டு போடுற மக்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இவங்க எல்லாம் மெண்டல் தான். அவங்க தெளிவாக இருந்தால் ஏன் இந்த அதிமுக திமுக கொள்ளையர்களான உங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க?
ரெண்டு பிள்ளைங்க இருக்கணும், சோறு போட முடியாது பிள்ளைங்க இருக்கணும். அந்த மாதிரி யாரும் கிடையாது. யாருமே இல்லாத 1000 ரூபாய் கொடுக்குறது. சொந்த வீடு வச்சுக்கின்னு எல்லாம் வச்சுக்கின்னு 1000 ரூபாய் கொடுக்குறது.
நீ பஸ் வேணாம்னா நீ ஷேர் ஆட்டோல போற, கால் டாக்ஸில
10 வருஷம் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட மேம்பாலம் வந்தாரு. போய் பாரு, எழில்நகர்ல ஜெயலலிதா கூட முதலமைச்சரா இருந்தது. யார் பேங்க்ல அக்கௌண்ட்ல பணம் போடுறாங்க?
நான் அதெல்லாம் சொல்லணே. ஆனா நானே தெரியுமா சொல்றேன், நான் அதெல்லாம் சொல்லணா, நான் ஜென்ரலா கேக்குறேன். நீங்க படிச்சு பேசுறீங்கன்னா நானும் படிச்சுதான் பேசுறேன். எல்லாரும் படிச்சுதான் பேசுறாங்க. அவங்க வீட்டுக்கு வரல, அவங்க வீட்டுக்கு வரல, இப்ப கேக்குறாங்களா? நீங்க பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடாதுண்ணா.
பிரச்சனை சொல்லு.
ஏன் பிரச்சனை தான்? நான் தெரு பிரச்சனை அது.
எங்கிட்ட தான் பேச முடியும், மத்தவங்க
எல்லாட்டையும் நான் பேசுவேனா? எல்லாட்டையும் நான் பேசுவேனா?
என்ன பேசுறாங்க? மென்டல் மாதிரி பேசுறேன் போறான். பிஜேபி எல்லாம் மென்டலா இருப்பாங்க போல.
அடுத்தது ஏன் இதை வந்து இப்போ இதோட சேர்த்து சொல்கிறேன்னா, இதே எம்எல்ஏ எபினேசர் அவர்கள் இதுக்கு முன்னாடி மழை வெள்ளம் பாதிப்பில் மழை வெள்ளம் முடிஞ்ச பிறகு அதை தூய்மை பணியாளர்கள் அந்த தண்ணிகளை அகற்றும் அந்த வேலையில் இருக்கும்போது ஒரு தூய்மை பணியாளரை பார்த்து நாயை சீக்கிரம் செய்யணும், இல்லை என்னடா பார்த்துட்டு இருக்கேனோ சொன்ன ஆள் தான். இப்படி உங்களுடைய இனத்தை அண்ணன் திருமாவளவன் அவர்களை எந்த சமூகத்திற்காக நான் தான் உங்களை காப்பாற்றும் காவலன்னு நீங்கள் அப்படி திமிரிக்கிட்டு வந்தீங்களோ, இன்னைக்கு அடங்கி போய் திமுகவோட மடியில் செல்ல பிள்ளையா கொஞ்சி குழாவிட்டு போடப்படுகின்ற பிரெட்டு துண்டுகளுக்காக நீங்கள் வந்து அவங்க மடியில் சுகமாக தூங்கிட்டு இருக்கீங்களோ, அந்த திமுகவின் எம்எல்ஏ உங்களுடைய இனத்தை சார்ந்த ஒருவரை பணியில் இருக்கும்போது நாயேன்னு குறிப்பிட்டவர் தான். இது எதுவுமே உங்களுக்கு வலிக்கலை. ஆனால் அற்ப சீட்டுக்கும் அற்ப பணத்துக்கும் இந்த இதுக்கும் நீங்கள் எப்படி எப்படி ஆசைப்பட்டு சோரம் போனீங்க அப்படிங்கிறது தான் இன்னும் மனசுல ஒரு குடைச்சலான கேள்வியாக குடஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இவ்வளோ அக்கப்போர் நடக்குது, இன்னும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் முற்று பெறலை. கடலூரில் காத்திருப்பு போராட்டம் ஆரம்பிக்கிறதா ஒரு தகவல் வெளிப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டம் மாநகராட்சி முன்னாடி பண்ணி எந்த ஆணையுமின்றி, இதாவது தேன்மொழி அப்படிங்கிற ஒரு கூட்ட நெரிசலில் திக்கி சிக்கி தவிச்ச, அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த அம்மாவுக்கு பிளாட்பாரத்தில் நடக்க முடியாமல் இங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் அங்கே மூச்சு வாலாஜாபாத்தில் இருந்த தேன்மொழிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அதனால ஓடோடி போய் நீதிமன்றத்து கதவுகளை தட்டி ஒரு ஆணையம் வாங்கி அதனால பயங்கரமான சித்திரவதைக்குள்ளான ஒரு கைதை இந்த காவல்துறை பண்ணுச்சு. இப்போ மதுரையில் நடக்கின்ற இந்த போராட்டத்துக்கு எந்த பழமொழி, எந்த கனிமொழி, எந்த தேன்மொழி ஆணை வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியல. அங்கேயும் இதே மாதிரி கைது பண்ணிட்டு போறாங்க. போராடுபவர்களை கைது பண்றதுக்கு அதிகாரம் யார் கொடுத்ததுன்னு தெரியல. அதுவும் அறவழியில போராடுறாங்க. யாருக்கும் எந்த ஒரு தீங்கின்றி, எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம, எந்த ஒரு என்ன சொல்ற சச்சரவுகளையும் ஏற்படுத்தாம தங்களுடைய உரிமைக்காக போராடுறவங்களை திருப்பியும் இப்பதான் கைது பண்ணி அது ஒரு பெரும் பிரளயத்தை உண்டாக்கி ரத்த கண்ணீரை வர வச்சுனா கொஞ்சம் கூட அசராம இந்த காவல்துறை திருப்பியும் அதே வேலையை பண்ணுதுன்னா இதெல்லாம் கட்டுக்கோப்பா வச்சிருக்கக்கூடிய முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? நான் சாஃப்டான முதல்வரெல்லாம் கிடையாது, நேர்மையானவர்களுக்கு தான் நான் சாஃப்ட்டு, மற்ற போதைப் பொருள் நடமாட்டம் உள்ளவர்களுக்கெல்லாம் நான் வந்து சர்வாதிகாரி அப்படின்னு இது சவடாலாம் அடிச்சிட்டு இருக்காப்புல. ஆமாங்க ஐயா, நீங்கள் வந்து சாஃப்டான முதல்வரெல்லாம் கிடையாது, சும்மா சாப்பிட்ட முதல்வர் தான். பதநீர் சாப்பிட்ட முதல்வர், அல்வா சாப்பிட்ட முதல்வர், தூய்மை பணியாளர்களோடு டீ சாப்பிட்ட முதல்வர், பிரியாணி சாப்பிட்ட முதல்வர். இன்னும் சொல்ல போனால் மக்களுடைய வரி பணங்களையும் திட்டங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற கோடிகளையும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன்னு விதவிதமாக கொள்ளை அடித்து சாப்பிட்ட முதல்வர் அப்படின்னு கூட நாங்கள் சொல்லிக்கிறோம். நீங்கள் சாப்பிட்ட முதல்வர் எல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் சாப்பிட்ட முதல்வர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். சாப்பிட்ட முதல்வர் கூட கிடையாது, எல்லாத்தையும் சாப்பிட்ட முதலை அப்படின்னு கூட வச்சுக்கிடலாம். நீங்கள் சர்வாதிகாரியாக இருந்து இதையெல்லாம் போதை நடமாட்டத்தை எல்லாம் நீங்கள் வந்து அடக்குவீங்க அப்படின்னா முதல்ல அயலக அணி மூலமாக போதைப் பொருட்களை விற்கின்ற உங்களுடைய மகனை தான் நீங்கள் வந்து கைது பண்ணி உள்ளே வைக்கணும். இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் டாஸ்மாக்கு போதைப் பொருளில் தான் வரும். அந்த டாஸ்மாக்கை விற்கிறது சாட்சாத் நீங்கள் தான். அதுவாது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தான் விற்கிறீங்க, உங்களுடைய மக்கள் தான் காய்ச்சுறாங்க, சாராய ஆலைகள்லாம் நடத்துறது எல்லாம் உங்கள் வர்க்கங்கள் தான் அப்படிங்கிறது தெரியுமா? நாங்களும் காத்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எப்போ சர்வாதிகாரியாக மாறுவீங்க, எப்போ உங்களையே நீங்கள் ஜெயிலில் தூக்கி போடுவீங்க, எப்போ போதைப் பொருள் விற்கிற அயலக அணி உறுதுணையாக இருக்கின்ற அத்தனை துணை முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏக்கள் எல்லாரையும் எப்போ நீங்கள் வந்து சிறைக்குள்ளே தள்ளிட்டு நீங்களும் சிறைக்குள்ளே உங்களையே பூட்டிக்க போகிறீங்க அப்படின்ட்டு நாங்களும் பார்க்க தான் போகிறோம்.